ராதே கிருஷ்ணா, நாராயணா. வணக்கம் உறவுகளே. நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயம் இரண்டாவது பதம். இன்றிலிருந்து நாம் காணக்கூடிய பதங்கள் அனைத்தும் மிக பெரியவை. சில பதங்களை ஒரே நாளிலே பார்க்கலாம், சில பதங்களை இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் வரை பார்க்க வேண்டியிருக்கும். தொடர்ந்து காண்போம். இரண்டாம் அத்தியாயம் இரண்டாவது பதம். பகவான் பேசுறார் அர்ஜுனன்ட்ட. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அருமை அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேல் உலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன. இந்த பதத்தில் பகவானை பற்றிய அரிய பல தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. கீதையுடைய உட்பொருள் சுருக்கமே இந்த முழு அத்தியாயம்தான். அதை நேற்று நாம முன்னோட்டமாக பார்த்தோம். அந்த வரிசையில் இன்று இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து உள்ளே போவோம். அதன் காரணமாகவே இந்த பதங்களை ரெண்டு நாள் மூன்று நாள் சிறிது சிறிதாக பிரித்து பதிவிடணும்னு நான் விரும்புகிறேன். முதல் தகவல், கிருஷ்ணர் என்றாலும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், அதாவது பகவான் என்றாலும் ஒருவரே. இதுக்கு முன்னாடி இருந்த பதங்களுக்கும் இந்த பதத்துக்கும் முதல்ல வரக்கூடிய வித்தியாசம் இதுதான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் அப்படின்னு வாசனை வரும். அப்ப புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணரே. இதுல இந்த பகவத்கீதை முழுவதுமே ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார். அந்த பகவான் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். மிகப்பெரிய ஒரு தகவலை இந்த பதத்தில் கொடுத்துருக்காங்க. பகவான் என்பது பூரண உண்மையின் இறுதி நிலையை குறிக்கும். பூரண உண்மைன்னா என்ன? பகவான் அப்படின்னா பூரண உண்மையுடைய இறுதி நிலை அப்படின்னு சொல்லிட்டாச்சு. அப்ப பூரண உண்மைன்னா என்ன? இதை நாம தெரிஞ்சுக்கணும். பிரம்மன் அருவமாக எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய தன்மை.
பரமாத்மா எல்லா உயிர்களிலும் இதயத்திலும், எல்லா உயிர்களுடைய இதயத்திலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளின் ஒரு ரூபம். அடுத்து பகவான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர். இந்த மூன்று நிலைகள், அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான். பிரம்மன்கிறது எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அருவ நிலை. பரமாத்மாங்கிறது அனைத்து உயிர்களிலும் வீற்றிருக்கக்கூடிய கடவுளுடைய ஒரு ரூபம். பகவான் என்பது முழுமுதற் கடவுளே. இந்த மூன்று நிலைதான் பூரண உண்மை என்று உணரப்படுகிறது. இப்ப இந்த பூரண உண்மை அப்படின்னா இந்த மூன்று நிலையும் ஒருங்கிணைந்த செய்திதான். இதை பத்தி பாகவதத்துல ஒன்றாவது காண்டம் ரெண்டாவது அத்தியாயம் பதினோராவது பதத்துல பூரண உண்மையை பற்றி இந்த கருத்து பின்வருமாறு தெளிவா விளக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரண உண்மை அதனை அறிபவனால் மூன்று நிலைகளில் உணரப்படுகின்றது. அவை மூன்றும் ஏறக்குறைய ஒன்றே. பூரண உண்மையின் அந்நிலைகள் பிரம்மன், பரமாத்மா, பகவான் என்று அறியப்படுகின்றது. தெளிவா பாகவதத்துல இதை பற்றிய கருத்து கொடுக்கப்பட்டிருக்கும். யாரெல்லாம் பூரண உண்மையை தேடி போறாங்களோ அவங்க இந்த மூணு நிலைகள்ல இருக்கக்கூடிய தன்மையை தான் உணர்றாங்க. இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கணும் அப்படின்னா ஒரு சிறிய எடுத்துக்காட்டோட இந்த கீதையில அது விளக்கப்பட்டிருக்கு. அந்த எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, சூரியன். இந்த மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம். சூரியனை வச்சு எப்படி விளக்கிறது? சூரியனுக்கும் மூன்று வெவ்வேறு தோற்றங்கள் உண்டு. என்னப்பா நாம ஒரு சூரியனை தான் பார்த்துருக்கோம், மூன்று வெவ்வேறு தோற்றம் அப்படின்னு சொல்றீங்கிறீங்களா? ஆமாங்க, அந்த சூரியனுடைய தன்மையை பற்றி தெளிவாக இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு.
சூரிய ஒளி, சூரியனின் மேற்பரப்பு, சூரிய கிரகம். நாம பொதுவா சூரியன்ட்டு மேல பார்க்கிறோம். ஆனா அது மூன்று நிலையான தன்மை கொண்டது. சூரிய ஒளி, சூரியனுடைய மேற்பரப்பு, சூரிய கிரகம். சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை மாணவன். சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலையில் உள்ளான். சூரியனின் கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர்நிலையை சேர்ந்தவன். சூரியனை பத்தி இன்னைக்கு நாம விஞ்ஞானிகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூரிய கிரகத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி ஆராய்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா சூரியனை பற்றிய விளக்கம் பகவத்கீதையில இன்றைக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொடுக்கப்பட்டிருக்கு. சூரியனை பார்க்கக்கூடிய தன்மை, அணுகக்கூடிய செயல் மூன்று விதமா பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த மூன்று நிலையில இருக்கக்கூடியவங்க யாரு அப்படிங்கிறத பத்தி அடுத்து இதுல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அதாவது முக்கியமா அகிலமெங்கும் பரவி இருக்கும் சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் ஏதுமின்றி விளங்குகின்றது. சூரிய ஒளியின் இத்தகு தன்மையை அறிவதால் திருப்தியடையும் சாதாரண மாணவனை பூரண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம். சூரியனை பார்த்த வேகத்துக்கு நம்ம மனதில் என்ன தோணுது? அந்த பிரகாசிக்கக்கூடிய கண்களை பறிக்கக்கூடிய தன்மை பெற்ற சூரிய ஒளி அகில உலகம் எங்கும் இருக்கு. அப்ப நாம் அது சூரியன் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த நிலையில இருக்கக்கூடிய மாணவன் யார் அப்படின்னா பிரம்மன் அப்படிங்கிற நிலையை மட்டுமே உணர்ந்தவன். கடவுளின் நிலைகளில் மூன்றில் முதல் நிலையான பிரம்ம நிலையை மட்டும் உணர்ந்தவன். அதாவது அருவ பிரம்மன். எங்கும் இறைவன் இருக்கான், ரூபம் இல்லாமல் இருக்கான், மறைந்திருக்காங்கிறத மட்டும் உணரக்கூடிய அடிப்படை தகுதி பெற்ற மாணவன்.
அடுத்து இந்த சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்நிலையிலிருந்து சற்று முன்னேறியவன். சூரிய ஒளிக்கு மேலே இந்த சூரியனுடைய வெளிப்புற அமைப்பாக இருக்கக்கூடிய அந்த வட்டம், அவன் இன்னும் கொஞ்சம் முன்னேறி மேலே போயிருக்கான். சூரிய உண்மையின் அடுத்த நிலையா இருக்கக்கூடிய தன்மை, சூரிய ஒளியை முதல்ல பார்க்கிறவனுங்களுக்கு அடுத்த நிலை, அவன் அந்த வட்டத்தை வந்து பார்க்கறான். அந்த சூரிய வட்டத்தை அறியக்கூடிய மாணவன் அதுல இருந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடைகிறான். அவனை பூரண உண்மையுடைய பரமாத்மா சுரூபத்தோடு ஒப்பிடலாம். அதாவது பரமாத்மாவுடைய தோற்றத்தை அறியக்கூடியவன், அரூபமானவர் பகவான் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து அனைத்து உயிர்களிலும் வீற்றிருக்கக்கூடியவர் பகவான் அப்படிங்கிற ஒரு நிலையை, பரமாத்மாவுடைய நிலையை உணர்பவனாக நாம எடுத்துக்கலாம். கடைசியா சொல்லப்பட்டிருக்கிற தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சூரிய கிரகத்தினுள் போகக்கூடியவன், அதனுடைய வியக்தத்துவம், அதாவது வியக்க தத்துவம், அது உள்ள போய் ஓ இப்படி இருக்கா அப்படிங்கிற அந்த தன்மையை உணரக்கூடியவனைத்தான் பகவானுடைய தன்மையை உணர்ந்தவனாக ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த பூரணமான உண்மை பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே அனைத்து ஆன்மீகவாதிகளிலும் உயர்ந்தவராகிறார்கள். சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் ஆகியவை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாதவை. இருப்பினும் இம்மூன்றும் வெவ்வேறு தன்மையை உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல. இந்த ரெண்டாம் பதத்துல பகவான்கிற ஒரு செய்தியை பற்றி விரிவா சொல்லிக்கிட்டு வராங்க. பூரண உண்மை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர். பூரண உண்மைன்னா என்ன அப்படின்னா, அருவ பிரம்மன், பரமாத்மா, பகவான் மூன்று நிலையாக உணரப்படுவதாக பாகவதத்துல குறிக்கப்பட்டிருக்கு. அதை எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா சூரியனோடு ஒப்பிடுறாங்க.
சூரியனுடைய ஒளிக்கதிர்கள், ஒளி வட்டம், கிரகம், இந்த மூன்றையும் உணரக்கூடிய தன்மை பெற்றவர்களை மூன்று பிரிவா பிரிச்சு பகவானுடைய எந்த ரூபத்தை உணர்ந்தார்களோ அதை கொண்டு தான் அவர்களுடைய தகுதி நிர்ணயிக்கப்படுகிறது. இதை பத்தி இன்னும் விரிவா நாம இதே பதத்துடைய தொடர்ச்சியில அடுத்த காணொலியில பார்ப்போம். இது மிகப்பெரிய ஒரு தகவலா இருக்கு. இன்னைக்கு நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் பூரண உண்மையாக மூன்று நிலைகளில் உணரப்படுகிறார். முதல் நிலை அருவ பிரம்மன், இரண்டாம் நிலை அனைத்து உயிர்களிலும் வீற்றிருக்கக்கூடிய பரமாத்மா, மூன்றாவது பகவான். அது யார்? தொடர்ந்து அடுத்த காணொலியில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.